என்னங்க நடக்குது? நல்லா கேட்டீங்களா? அவனுக்கு மூணு பொண்டாட்டியான். அந்த பிரியாணி விற்கிறவனுக்கு மூணு பொண்டாட்டியான். அவன் எப்படி உள்ள வந்தான்? நான் பல்கலைக்கழகத்துக்குள்ள எப்படி வந்தான் உள்ள? அவங்களுடைய மூணாவது மனைவி உள்ள ஏதோ வேலை செய்ய அதன் மூலியமா வந்திருக்கிறான். இந்த பெண்ணை மிரட்டி அந்த மாதிரி எத்தனை பெண்களை அவன் பண்ணிருப்பான்?
இது முதல் இல்ல.
நிறைய மீடியாஸ்ல பாருங்க, இந்த கேள்விகள் வருது, புரியுதுங்களா? அப்ப வந்துட்டு அவ ஆள் பலம் பண பலம் பண பலம் இருந்தா ஒண்ணும் பண்ணக்கூடாதா? அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நினைச்சு பாக்குறாங்களா? இதெல்லாம் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தண்டனைகள் வந்துட்டு ரொம்ப கடுமையா இருந்தா குற்றங்கள் குறையும். இந்த மாதிரி காப்பாத்தி விட விடத்தான் வந்துட்டு எப்படி நடக்குது, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஞானசேகரனை காப்பாத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? யாரோ ஒரு வகையில.
ஏங்க காப்பாத்தணும்? எதுக்கு காப்பாத்தணும்? அவன் ஞானி அவன் இல்ல தியாகி அவன், அவனை ஏன் காப்பாத்தணும் அவனை?
ஆனா தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வந்து குற்றம் வைக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் காப்பாத்துறாங்க.
ஆயிரம் கட்சி இருக்கட்டும்ங்க, ஆயிரம் கட்சி இருக்கட்டும். நம்ம வீட்டுல ஒரு குழந்தைக்கு அந்த மாதிரி சும்மா இருப்போமா? நம்ம கண்ணுல தண்ணி வராது, நம்ம உடம்பு ஆடாது, ஏன் காப்பாத்துறீங்க? நாங்க இது ரொம்ப அநியாய குடும்பம் நடக்குது, ஏதோ நடக்குதுதான், கண்ணு முன்னாடி பார்த்து சும்மாதான் இருக்கீங்க. மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வரும்போது எல்லாரும் குரல் கொடுக்கறது இல்லையா? இதே மாதிரி பண்ண ஆந்திராவில பாத்தீங்களா, ஒரு போலீஸ்காரர் என்ன பண்ணாரு? உடனே என்கவுண்டர், உடனே தண்டனை நிறைவேற்றினாரு. அந்த மாதிரி தண்டனை நிறைவேற்றுங்க இவனுக்கு. அது எந்த சாரோ எந்த பாவியோ, அவனை பெத்தல ஒரு தாய் தால பொம்பளை தான் இல்ல, அவன் கூட பிறந்தவன் ஒரு அக்கா தங்கச்சி பொம்பளை தான் இல்ல.
வந்து.
அறிவு இருக்க வேணாம், யோசிக்க வேணாம். எவ்வளவு நீதி அரசர்கள் இருக்கிறாங்க உண்மைக்கே தமிழ்நாட்டுல, எவ்வளவு நீதி அரசர்கள் இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து கடுமையான தண்டனையை கொடுக்கணும், கடுமையான தண்டனையை கொடுக்கணும். இதுதான் நான் வந்து சொல்றது. அந்த பொண்ணு வந்து காலேஜ்ல தான் இருந்தா, அந்த கேம்பஸ் உள்ளதால இருந்தா, தனியா எங்கனா இருந்தாளா சொல்லுங்க? அப்ப காலேஜ் உள்ளே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அந்த பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு? புரியுதுங்களா? இருட்டுல நடந்து போனா பாதுகாப்பு இல்ல, ஒரு பெண்ணு தனியா நடந்து போனா பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் பெண்கள் எங்கதான் போவாங்க? அப்ப எங்கதான் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? இன்னைக்கு பாத்தீங்களா நியூஸ், ஒரு குழந்தைய சஸ்பெண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. கேட்டா கீழே விழுந்துன்னு சொல்றாங்க. போக போக தான் தெரியும். காவல்துறை அதிகாரிங்க வந்துட்டு அதை விசாரிப்பாங்க, அது என்ன நடந்து சொல்லுவாங்க. முந்தா நேத்து பாத்தீங்களா, பால் ஒரு பொண்ணு நடந்து போயிருக்கு, விதவை, இளம் விதவை பொண்ணு, அந்த பொண்ணை போட்டாங்க. இந்த மாதிரி நடந்திருந்தா கடுமையான தண்டனைகள் கொடுத்தாதான் குற்றங்கள் குறையும். புரியுதுங்களா? இது நான் மட்டும் குரல் கொடுத்தா மட்டும் ஒண்ணு ஆக போறது கிடையாது, எல்லாரும் தான் குரல் கொடுக்கணும். வெளி வட்டாரமா, உள் வட்டாரமா, அரசியல் வட்டாரமா, அப்ப எந்த வட்டாரம் அது? நீ பிரியாணி கடை வச்சு நடத்துற புரோக்கரா இல்ல வேற எதனா புரோக்கரா? நீ உன்னை சட்டம் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? சட்டம் ஒரு காலமும் பார்த்து சும்மா இருக்காது. உனக்கு தண்டனைகள் கண்டிப்பா உண்டு. போராடுறவங்க போராடித்தான் இருக்கிறாங்க, கொண்டாடுறவங்க கொண்டாடித்தான் இருக்கிறாங்க. நான் சொல்ற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? போராடுறவங்க போராடிட்டு தான் இருக்கிறாங்க, கொண்டாடுறவங்க கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த தண்டனை மட்டும் போதுமா? நீங்க சொல்லுங்க. இப்ப இதே உங்களுக்கு ஒரு தங்கச்சோ இல்ல உங்களுக்கு ஒரு பொண்ணோ உங்களுக்கு ஒரு சொந்தக்கார பொண்ணோ இருந்தா இந்த கை கால் மட்டும் உடைச்சிட்டு சும்மா விட்டுருவீங்களா? நான் அரசாங்கத்தை கேட்கல, புரியுதுங்களா? அந்த சாருன்னு சொன்னாங்களே அவங்களுக்கு கேட்கறேன்.